ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் veedur dam பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டேம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா villupuram மாவட்டத்தில் இருக்க விக்கிரவாண்டி கிட்ட தாங்க இருக்குது. திண்டிவனத்துக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவில் தாங்க இந்த ஒரு டேம் அமைஞ்சிருக்குது. இந்த டேம்லேருந்து ஒரு 6லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் மயிலம் முருகர் கோயிலுமே இருக்குதுங்க. நம்ம veedur dam வரோம் அப்படின்னாக்கா மயிலம் முருகர் கோயிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வரலாங்க. அந்த கோயில் மலை மேலே இருக்கிற ஒரு கோயில். நம்ம சேனல் இருக்குது, அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடூர் அவ்வளோ பெரிய ஊரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது ஒரு சின்ன ஒரு கிராமம் தான். போகிற வழியிலாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்களும் நிறைய மரங்களும் தான் நம்ம பார்க்க முடியும். இப்படி ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் ஏன் இவ்வளோ பெரிய டேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு டேம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு சேர்ந்து வந்து ஜாயிண்ட் ஆகிற ஒரு இடமா தாங்க இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சங்கராபரணி ஆறு, இன்னொன்று வந்து பெரியாறு அப்படின்றாங்க. இந்த ரெண்டு ஆறுமே வந்து சேர்ந்து இருக்கிற ஒரு இடம் தான் இந்த ஒரு டேம். டேம் கிட்ட வந்து நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளே வந்ததுமே நம்ம பூங்காவை பார்க்கலாம். இந்த பூங்காவில் சறுக்கு மரம், ஊஞ்சல் இது எல்லாமே இருக்குது. நிறைய சிலைகளுமே வடிவமைச்சு இந்த இடம் அழகாகவே இருக்குதுங்க. பார்க்கு ஃபுல்லாகவே வந்து நமக்கு பெஞ்சஸ் போட்டிருப்பாங்க, நிழலாகவே இருக்கும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். டேம் கிட்ட அந்த அளவுக்கு கடைகள் எல்லாமே இல்லைங்க. ஏன்னா நான் போனது சம்மர் டைம் அப்படின்றதுனால இங்கே வந்து அந்த அளவுக்கு கடைகள் எதுவுமே இல்லை. மேபி நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற டைமில் போனோம்னா இங்கே கடைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேமில் இருக்க தண்ணியில் வந்து குளிக்கக்கூடாது, ரொம்ப ஆழமான பகுதி அப்படின்னு எச்சரிக்கை பலகை கூட கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே நிறைய சின்ன பசங்க, இந்த ஏரியா பசங்க வந்து நிறைய குளிச்சுட்டு தாங்க இருக்காங்க. நம்ம வந்து நீச்சல் தெரியாமல் உள்ளே போனோம் அப்படின்னாக்கா ரொம்ப பெரிய ஆபத்தில் முடிஞ்சிடுங்க. நீங்கள் இங்கே தண்ணி வரதை பார்க்கணும் அப்படின்னாக்கா அக்டோபர் மந்த்லேருந்து ஒரு பிப்ரவரி மந்த் வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தண்ணி நிறையவே இருக்கும். இப்போ சம்மர் டைம் அப்படின்றதுனால தண்ணி நல்லாவே ஒரு 5 அடி 6 அடி வரைக்குமே குறைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த ஒயிட் கலர் லைன் தனியாகவே தெரியுது பாருங்கள். அந்தளவுக்கு தண்ணி இருந்தது நல்லா குறைஞ்சிடுச்சு. இந்த ஒரு டேம் 1959 காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த காமராஜர் ஐயா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது தாங்க. அவரை பற்றின ஒரு புக்கு ரீசெண்டாக தான் நான் படித்தேன். அவர் ஏன் கிங் மேக்கர் சொல்கிறாங்க, அவர் மக்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாமே போட்டிருந்தது. முடிஞ்சால் நீங்களும் அவரை பற்றின லைஃப் ஸ்டோரியை படித்து பாருங்கள். நம்ம டேமுக்கு இந்த சைடு வர்றதுக்கு வழியுமே இருக்குது. நம்ம கிட்டக்க இறங்கி கூட பார்க்கலாம். இங்கே நிறைய மீன்களை பார்க்க முடியுது. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு விதவிதமான பல பறவைகளையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. டேமோட டாப் வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு படிக்கட்டு ஏறி நான் மேலே போயிருந்தேங்க. மேலே வந்து ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் தான் வந்து மோட்டர்ஸ் எல்லாமே இருக்கும் போல இருக்குது. தண்ணி அதிகமாக இருக்கிற காலத்தில் இந்த இடத்துலேருந்து மோட்டர் ஆப்ரேட் பண்ணி தண்ணியை வெளியே அனுப்புகிறாங்க. இந்த ஒரு டேம் ஒரு 60-70 வருஷம் பழமையான ஒரு டேமாக தாங்க இருக்குது. இன்னும் வரைக்குமே இதை வந்து அழகாக மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த டேமில் ஸ்டோர் பண்ணுற தண்ணியை விவசாயத்துக்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க. பக்கத்து ஊர்களுக்குமே வந்து தண்ணியை வந்து அனுப்பி அந்த ஊர் விவசாயமும் அந்த ஊருக்கு குடிநீருக்காகவும் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. டேம்லேருந்து தண்ணி ரெண்டு வழியில் வந்து வெளியே வருதுங்க. ஒன்று வந்து மழை டைமிங்கில் தண்ணி ரொம்ப நிரம்பி வரப்போ ஒரு இடத்துலேருந்து அனுப்புகிறாங்க மிஷினை ஆப்ரேட் பண்ணி. இன்னொன்று வந்து இந்த கால்வா மாதிரி சின்ன ஒரு பாதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பேஸ்மெண்ட் லெவலில் இருக்க தண்ணியை வந்து வெளியில் அனுப்புகிறாங்க. இந்த தண்ணியிலேருந்து தான் வந்து மற்ற ஊர்களுக்கு தண்ணி விவசாயத்துக்கு அனுப்புகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் திண்டிவனம், villupuram, pondicherry இந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னாக்கா பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிட்டு வரணும், ஒன் டேல எங்கே போயிட்டு வரதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். இந்த இடம் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும். இங்கே வந்து பல மிஷின்ஸை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்ஸை கொடுக்கும். ஏன்னா ஒரு ஒரு மிஷினுமே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாவே இருக்குங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.